வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் 5 கருமிளகு வருமானத்தை பெருக்கி மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும் திருஷ்டி பரிகாரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். எப்பேற்பட்ட காரியத்தையும் தடை செய்யக்கூடிய தன்மை கண் திருஷ்டிக்கு உண்டு. கண் திருஷ்டியை முதல் தீய சக்தி வரை குடும்பத்தை நெருங்காமல் இருக்க கல்மிளகு உதவுகின்றன. அது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். திருஷ்டி பட்டு விட்டதா என எப்படி அறிந்து கொள்வது? திருஷ்டிப்பட்டவர்கள் உடலில் அசதி ஏற்படும், அடிக்கடிக்கு சோம்பலாகும், கொட்டாவியுமாக இருக்கும், எந்த வேலையும் செய்ய முடியாது. புத்தாடை அணிந்தால் அது கிழியலாம். சில சமயம் அதில் ஏதாவது கருப்புக்கறை பட்டுவிடலாம். வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், இழப்பு என ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். காரணமே இல்லாமல் கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள், தகராறுகள் வெடிக்கும். உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, குடும்பத்தில் யாராவது மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். திருஷ்டி சுத்தி இருக்கும் அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். பசியிருந்தும் சாப்பிட்டால் நாட்டமின்மை, யாரை பார்த்தாலும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் இவை அனைத்துமே ஏற்படலாம். கையில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நழுவிவிடும். இவை அனைத்துமே திருஷ்டிக்கான அறிகுறிகளாகும். இது போன்ற அறிகுறி இருந்தால் உடனே திருஷ்டி கழித்துவிட வேண்டும். ஆனால் திருஷ்டி கழிப்பவர்கள் திருஷ்டி கழிக்கக்கூடியவரை விட வயதில் மூத்தவராக இருக்க வேண்டும். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலையாக இருக்க வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். தனியாக அல்லது கூட்டாக திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்பவர்களில் பாதி பேருக்கு ஒருவரும் மீதி பேருக்கு மற்றவரும் என்று மாற்றி மாற்றி திருஷ்டி கழிக்க கூடாது. திருஷ்டியில் நின்றுவிட்டால் அனைவருக்கும் சேர்த்து ஒரே நபர்தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். கொட்டாங்குச்சி வெடிக்கும் சத்தம். அந்த வகையில் பெரும்பாலும் திருஷ்டி கழிக்க கல்லுப்பு, காய்ந்த மிளகாய், எலுமிச்சை, கற்பூரம் இவைகளில் ஏதாவது ஒன்றை வைத்து திருஷ்டி எடுப்பார்கள். ஆனால் கெட்ட சக்திகள், வருமான தடை, ஆரோக்கியமின்மை, நிதி நெருக்கடி இவை அனைத்திற்கும் சேர்த்து திருஷ்டி எடுக்க கருமிளகுகள் உதவுகின்றன.
காரணம், கெட்ட சக்திகளை அளிக்கும் தன்மை கருமிளகுக்கு உண்டு. இந்த கருமிளகினால் திருஷ்டி எடுத்து தேங்காய் சிரட்டியை சேர்த்து எரிக்கும் போது அதிலிருந்து வெளியாகும் படபட சத்தம் சுற்றியிருக்கும் எப்பேற்பட்ட கண் திருஷ்டிகளையும் அழிக்கக்கூடியது. இதன் மூலம் உடல் ஆரோக்கியமும் நிதி நிலைமையும் பெருகும் என்பதாகும். வருமானம் பெருக, கெட்ட சக்தி நீங்க. இதற்கு உள்ளங்கையில் கைப்பிடியளவு கல்லுப்பும் 5 மிளகையும் எடுத்துக்கொண்டு முதலில் உங்கள் தலையை 3 முறை வலதுபுறமாக சுற்றி கொள்ளுங்கள். பிறகு வீட்டிலுள்ளவர்கள் அனைவரையும் வீட்டிற்கு நடுவே நிற்க வைத்து இதே போலவே சுற்ற வேண்டும். அப்படி சுற்றும் போது கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள், கடன் அனைத்தும் நீங்கி மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டு வீட்டை பார்த்து இப்படி 3 முறை சுற்றிய பிறகு அந்த உப்பையும் கருமிளகையும் ஒரு தேங்காய் சீரட்டியில் போட்டு எரித்துவிட வேண்டும். வாரம் ஒரு முறை செய்வதால் அல்லது ஞாயிறு மாலை 7 மணிக்கு மேல் இதனை கட்டாயம் செய்து வரும்போது எந்த தீய சக்தியும் நெருங்காது. அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் வளர்பிறை அஷ்டமி நாட்களில் செய்வது கூடுதல் பலன்களை தரும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.